السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. وهذا كتاب أنزلناه مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: بشر المشائين في الظلم للمساجد بنور التام إلى يوم القيامة، أو كما قال صلى الله عليه وسلم. புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய சலாத்தும் சலாமும் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள், குறிப்பாக இந்த ஜும்மாவுடைய தினத்தில் ஒன்று கூடியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலா இந்த உலகத்தில் இருந்து கொண்டு அல்லாஹ்வினுடைய நேசத்தை எல்லா தரப்பு மக்களாலும் பெற முடியும் என்ற விஷயத்தை மக்களுக்கு பல வரலாற்றின் மூலமாக, பல சம்பவங்களின் மூலமாக அல்லாஹு தாலா முன்மாதிரியாக எடுத்து கூறியிருக்கிறான். நாம் எல்லாம் நினைக்கலாம், நாம் இத்தனை ஆண்டு பாவங்கள் செய்திருக்கிறோம், நாம் எப்படி இறைநேசராக முடியும்? வருட கணக்கில் தொழுகைகளை விட்டிருக்கிறோம், ஃபர்லான கடமைகளை விட்டுவிட்டிருக்கிறோம், ஹஜ்ஜுகளை செய்யவில்லை, ஜகாத்துகள் நோன்புகளை எல்லாம் நோக்கவில்லை, இவ்வளவு பாவங்கள் செய்துவிட்டு நான் எப்படி அல்லாஹுக்கு நெருக்கமானவனாக இறை நேசராக ஆக முடியும் என்ற எண்ணம் இருக்கலாம். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் அல்லாஹ்வை நெருங்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்.
இந்த குழப்பமான காலத்தில் ஒரு மனிதன் அல்லாஹ்வை நெருங்க வேண்டும், அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற வேண்டும் என்று நினைத்தால் கண்டிப்பாக முடியும். அதில் முதலாவது விஷயம், பல அமல்கள் இருக்கிறது, அதிலும் குறிப்பாக சில விஷயங்களை மட்டும். அல்லாஹ்வினுடைய நேசம் நமக்கு வேண்டும், அல்லாஹ்வினுடைய நெருக்கம் நமக்கு வேண்டுமானால் முதலாவது நம்முடைய தொடர்பு குர்ஆனோடு இருக்க வேண்டும். நம்முடைய தொடர்பு குர்ஆனோடு இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா இந்த சமூகத்திற்கு, இந்த சமுதாய மக்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையும் மரணத்தையும் அவர்களுடைய குர்ஆனினுடைய தொடர்பை கொண்டுதான் வைத்திருக்கிறான். இந்த சமூகத்தினுடைய பொருளாதார வளர்ச்சியும் ஏனைய வளர்ச்சியும் அதே போன்று வீழ்ச்சியும் அல்லாஹு தாலா குர்ஆனினுடைய தொடர்பின் மூலமாக தான் வைத்திருக்கிறான். ஒரு மனிதன் நினைக்கிறார், நான் குர்ஆனே ஓதக்கூடாது, குர்ஆன் பிரகாரம் அமல் செய்யக்கூடாது, ஆனால் நான் அல்லாஹ்வினுடைய நேசம் அடைய வேண்டும், அல்லாஹ்வினுடைய பிரியத்தை பெற வேண்டும், அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை அடைய வேண்டும் என்று நினைத்தால் ஒரு காலமும் முடியாது. எந்த ஒரு மனிதரும் குர்ஆனுடைய தொடர்பு இல்லாமல் அல்லாஹ்வினுடைய இறைநேசராக ஆகவே முடியாது. அல்லாஹ்வினுடைய தொடர்பு, அல்லாஹ்வினுடைய நேசம், அல்லாஹ்வினுடைய பிரியம் நமக்கு கிடைக்க வேண்டுமானால் முதலாவது விஷயம் நம்முடைய தொடர்பு குர்ஆனோடு இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அல்லாஹு தாலா சொன்னதாக, அல்லாஹுக்கு குடும்பமும் கிடையாது, கோத்திரமும் கிடையாது. ஆனால் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களில் சிலர்களை தன்னுடைய குடும்பமாக ஆக்கியிருக்கிறான், தன்னுடைய குடும்பத்தில் ஆக்கியிருக்கிறான். அவர்கள் யார் தெரியுமா? ஹும் அஹ்லுல் குர்ஆன், அவர்கள்தான் குர்ஆனுடையவர்கள். தன்னுடைய நேரத்தை குர்ஆனோடு தொடர்புடையவர்களாக இருப்பார்கள். ஹும் அஹ்லுல்லாஹ், அவர்கள்தான் அல்லாஹ்வினுடைய குடும்பத்தினர்கள். மேலும் அவர்கள் அல்லாஹுக்கு வஹாசத்துஹு, அல்லாஹுக்கு மிக நெருக்கமானவர்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவு செய்து தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள். நாம் யோசித்து பார்க்கணும், இந்த குர்ஆனுங்கிறது வெறுமன இஸ்லாமிய முஃமின்களுக்கு அனுப்பப்பட்ட ஒரு வேதம் கிடையாது. இந்த உலகத்திலும் மறுமையிலும் நாம் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், என்ன செய்தால் எது கிடைக்கும் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கடிதம், அல்லாஹ் நமக்கு அனுப்பிய மிகப்பெரிய ஒரு செய்தி. நம்முடைய முன்னோர்கள் யாராவது ஒரு கடிதத்தை எழுதி வைத்திருக்கிறார்கள். நம்முடைய தாதா இருக்கிறார், நம்முடைய தாதாவுடைய தாதா, பாட்டன் முப்பாட்டன் எல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். சோடு ஓலை சோடில் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை நாம் பார்க்கும்போது எவ்வளவு ஆசையோடு பார்ப்போம்.
அதை படித்து திரும்ப திரும்ப படிப்போம். ஒரு மகிழ்ச்சியிலே, ஒரு ஆனந்தத்திலே, என்னுடைய தாதா எழுதி வைத்த கடிதம் எனக்காக எழுதி வைத்தது என்று அதை பார்த்து பார்த்து திரும்ப திரும்ப படிப்போம். ஆனால் இந்த குர்ஆன் அல்லாஹ் நமக்கு அளித்த கடிதம். இந்த உலகத்தில் நாம் எப்படி வாழ வேண்டும், மறுமையில் நாம் எப்படி இருப்போம், இந்த உலகத்தில் எப்படி இருந்தால் மறுமையில் என்ன நடக்கும், எல்லா விஷயத்தையும் எல்லா விஷயத்தையும் அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலமாக நமக்கு கடிதமாக இந்த உம்மத்திற்கு அனுப்பியிருக்கிறான். அதை நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும்? இன்று குர்ஆனினுடைய தொடர்பு என்பது எல்லா மக்களிடத்திலுமே மிக குறைந்து விட்டது. குர்ஆனினுடைய தொடர்பு என்பது அந்த ரமதானில் மட்டும் ஓதக்கூடிய சூழலாக எல்லா நேரங்களிலும் எல்லா மக்களிடத்திலும் வந்துவிட்டது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்முடைய நேசம் அல்லாஹ்வுடைய நேசத்தை பெற்றவர்களாக நாம் ஆக வேண்டுமானால் முதலாவது விஷயம் நம்முடைய தொடர்பு குர்ஆனுடையதாக இருக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு சமயத்திலே யமன் தேசத்திலிருந்து சஹாபாக்கள் வந்தார்கள், ஹிஜ்ரத் செய்து மதீனாவிற்கு வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த யமன்வாசிகள் ஓதக்கூடிய குர்ஆனை நான் கேட்கிறேன், நான் அறிகிறேன், அவர்கள் ஓதுவதை நான் அறிகிறேன் என்று சஹாபாக்களிடத்திலே சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலுல்லாஹ், இரவு நேரமாக இருக்கிறது, அவருடைய வீடுகள் எல்லாம் தூரமாக இருக்கிறது, அவர்கள் எங்கில் இருக்கிறார்கள் என்று தெரியாது, எப்படி அவங்க ஓதுறது நீங்க தெரியுறீங்களே என்று கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த யமன் வாசிகளுடைய குர்ஆனுடைய தொனி இருக்கிறது, அது அழகான இனிமையான ஒரு தொனி, அதை வைத்து நான் அறிந்து கொள்கிறேன் யமன் வாசிகள் குர்ஆன் ஓதுகிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அந்த அவர்கள் அஷ்அரி கூட்டத்தார்கள். அந்த அஷ்அரி கூட்டத்தால் இருந்துதான் அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, ஓ அத்திய அபு மூசல் அஷ்அரி மாரம் மின் மஸாமீரில் தாவூத், அல்லாஹ் தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இவ்வளவு பெரிய ஒரு ஆற்றலை கொடுத்திருந்தான், இவ்வளவு பெரிய ஒரு நியாமத்தை கொடுத்திருந்தான். அவர்கள் ஜபூர் வேதத்தை ஓத ஆரம்பித்தால் பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் அப்படியே நின்று அவர்கள் ஓதக்கூடிய அந்த வேதத்தை கேட்கும். அவ்வளவு இடும் இனிமையான குரல் வளம் அல்லாஹு தாலா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்திருந்தான். அந்த குரல் வளத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மா ஓ அத்திய அபு மூசல் அஷ்அரி அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹு தாலா எது எந்த இனிமையான அந்த குரல் வளத்தை கொடுத்தானோ அந்த குரல் வளத்தை அபு மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொல்லுவார்கள். இப்படி அல்லாஹு தாலா இந்த குர்ஆனின் மூலம் பல நபர்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தியும் செய்திருக்கிறான். அல்லாஹு தாலா குர்ஆனின் மூலம் பல நபர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தியும் இருக்கிறான், பல நபர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹு தாலா இழிவுபடுத்தியும் இருக்கிறான். இன்று யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நம்மை பார்த்து பொறாமப்படக்கூடிய விஷயத்தில் முதலாவது இந்த குர்ஆன் மட்டும்தான். ஏனென்றால் அவர்களுக்கு சத்திய வேதம் என்று இப்பொழுது எதுவுமே கிடையாது.
அவர்கள் கையில் இருக்கக்கூடிய அந்த வேதம் அது அல்லாஹ் எப்படி இறக்கினானோ அதனுடைய அதனுடைய அடிப்படையில் கிடையாது. பல மாற்றங்கள் செய்து விட்டார்கள். ஆனால் குர்ஆன் மட்டும்தான் அல்லாஹு தஆலா இறக்கியதிலிருந்து இப்பொழுது வரையிலும் கியாமத்து வரையிலும் அது எந்த ஒரு புள்ளியும் மாற்றப்படாது. இந்த காரண இதன் காரணமாக கிறிஸ்துவர்களுக்கும் யூதர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பொறாமை இருக்கிறது. ஏனென்றால் இவர்களுக்கு அல்லாஹ் இறை வேதம் இருக்கிறது, அவர் நினைத்தால் என்ன வேணாலும் செய்ய முடியும், இறை வேதத்தின் மூலமாக எவ்வளவு பெரிய உதவி வேண்டாலும் வாங்க முடியும் என்ற மிகப்பெரிய ஒரு பொறாமை குணம் இருக்கிறது இந்த குர்ஆனின் மூலமாக தான். ஆனால் அல்லாஹு தாலா இந்த இஸ்லாமிய சமூகத்திற்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த குர்ஆனை நாம் எப்படி பயன்படுத்துகிறோம்? சொல்லுவார்கள், குர்ஆனை ஒரு நாளுக்கு ஓத தெரியாதவர்கள் சீக்கிரமான முறையில் குர்ஆனை ஓத கற்றுக்கொள்ளுங்கள். தெரிந்தவர்கள் குறைந்தது ஒரு நாளைக்கு ஐந்து ஆயத்துகளையாவது ஓதுங்கள். ஓத தெரிந்தவர்கள் ஐந்து ஆதி ஆயத்தையாவது ஓதுங்கள். ஐந்து ஆயத்தை ஓதிவிட்டால் ஐந்து ஆயத்தையாவது மனனம் செய்யுங்கள். அல்லது மனனம் செய்ய விருப்பமில்லை என்றால் ஐந்து ஆயத்தினுடைய விளக்கத்தை படியுங்கள் என்று அபுல் ஆலியா ரஹமத்துல்லாஹி அவர்கள் தங்களுடைய தஃப்சீரில் பதிவு செய்கிறார்கள். மிகப்பெரிய முஃபஸ்ஸிர், அடிமையினுடைய அந்த சமூகத்தில் வந்தவர்கள் அபுல் ஆலியா என்று சொல்லப்படுகிற மிகப்பெரிய ஒரு தாபிஐ, குர்ஆனுக்கு விரிவுரை எழுதியவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு நாளில் குறைந்தது ஐந்து ஆயத்துகளையாவது ஓதட்டும், அல்லது ஐந்து ஆயத்துக்கள் ஓத முடியவில்லை என்றால் குர்ஆனை கற்றுக்கொள்ளட்டும். முதலாவது கற்றுக்கொண்டால் ஐந்து ஆயத்தை ஓதிக்கொள்ளட்டும், கற்றுக்கொண்ட பிறகு அதை மனனம் செய்யட்டும், இல்லை என்றால் அதனுடைய விளக்கத்தையாவது படித்துக் கொள்ளட்டும். காரணம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதன் முதலாக ஐந்து ஆயத்துகள் தான் சூரா இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லதி, அந்த அத்தியாயத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ஐந்து வசனங்களை மட்டும்தான் இறக்கினான். எனவே ஒரு மனிதன் ஒரு நாளில் ஐந்து ஆயத்தையாவது ஓதட்டும். இப்படியும் சொன்னார்கள். நபி ஹஸ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எப்பொழுதெல்லாம் வஹியை கொண்டு வருவார்களோ அதிகபட்சமாக ஐந்து ஐந்து ஆயத்துகளையாக தான் கொண்டு வருவார்கள். அதன் அடிப்படையில் சொன்னார்கள், ஒரு குறைந்தபட்சம் ஐந்து ஆயத்தையாவது ஒரு மனிதன் ஒரு நாளுக்கு ஓத வேண்டும். இன்னைக்கு பல நபர்களுக்கு ஓதவே தெரியல குர்ஆன். குர்ஆன் ஓ எடுக்கிறதே இல்லை, குர்ஆனை பார்க்கிறதே இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், மூன்று விஷயங்கள் பார்த்தாலே நன்மை. அதில் ஒன்று குர்ஆன். நம்ம ஓதவும் இல்லை, மனனமும் செய்யல, யாருக்கும் கேட்கவும் இல்லை, குர்ஆனை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், அல்லாஹ் நன்மை கொடுத்து கொண்டே இருப்பான். நம்ம யோசிச்சு பார்க்கணும், நான் இவ்வளவு வயசு ஆயிருச்சுங்க எனக்கு, நான் எப்படி ஓத முடியும், எங்கேயா போய் கத்துக்க முடியுமா? பலரும் நினைக்கிறார்கள், சின்ன பையன், ஒன்னாவது படிக்கிற பையன், அவனுக்கு விளக்கமும் கிடையாது, அவெல்லாம் வந்து ஓதுற போது எனக்கு என்ன ஆச்சு அப்படி நினைக்கிறோம். நம்ம ஒன்னாவது ரெண்டாவது படிக்கிற பையன்லாம் குர்ஆன் ஓதுறானே, நம்மால ஏன் குர்ஆன் ஓத முடியாது? அப்படி என்ன சிரமம் குர்ஆனில? அல்ஹம்துலில்லா, ஒரு நபர் வர்றார், ஃபஜ்ருடைய நேரத்துல வராங்க.
குர்ஆன் ஆரம்பிச்சு குர்ஆனோட அடிப்படையான கிதாபை முடிச்சுட்டு குர்ஆன் எடுக்க போறாங்க. ரெண்டு மூணு மாசம் தான் ஆகுது. இந்த எண்ணம் எல்லோரிடத்திலும் வந்துவிட்டால் எல்லோரும் குர்ஆனை ஓதலாம், சரளமாக ஓதலாம். அல்லாஹு தஆலா குர்ஆனை அவ்வளோ லேசாக ஆக்கி வைத்திருக்கிறான். ரொம்ப சிரமமெல்லாம் இல்லை, மேக்ஸ் மாதிரி கிடையாது குர்ஆனு. லேசான வார்த்தைகள், லேசான எழுத்துக்கள், வாயில் நுழையக்கூடிய எழுத்துக்கள் தான், வாயில் வரக்கூடிய வார்த்தைகள் தான். சின்ன சின்ன குழந்தைகள்லாம் ஓதும் போது நான் ஏன் ஓதக்கூடாது அப்படின்ற எண்ணம் நமக்கு வரணும். அல்லாஹ் பாதுகாக்கணும். இதே நிலையில் மரணித்து விட்டால் நம்ம போய் அல்லாஹ்ட்ட என்னன்னு பதில் சொல்லுவோம்? குர்ஆன் கபரில் கேட்கப்படக்கூடிய கேள்வி இருக்குது, அரபியில தான் கேட்கப்படும், தமிழ்ல கேட்கப்படாது. காஃபிரா இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, யார் கபருக்கு சென்றாலும் கபரிலும் குர்ஆனுடைய அந்த பாஷை அரபியில் தான் கேட்கப்படும். அப்ப கபருக்கு மேல் இருக்கும் போது நாம் குர்ஆனுடைய எதுவுமே கற்றுக்கொள்ளாவிட்டால் அல்லாஹ் நமக்காக அருளி இந்த குர்ஆனை நாம் எப்படி பயன்படுத்தி கொண்டிருக்கிறோம்? பல நபர்கள், மாற்று மத சகோதரர்கள் பல விஷயங்களில் குர்ஆனை ஆய்வு செய்து இஸ்லாத்தில் வந்திருக்கிறார்கள். எல்லா விஷயங்களும் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் வைத்திருக்கிறான். இப்படி எல்லா விஷயங்களும் நம்ம உதாரணத்திற்கு ஏதாவது செய்தித்தாள் படிக்கிறோம், அல்லது வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகளை பார்க்கிறோம், வீடியோக்களை பார்க்கிறோம். இதுவெல்லாம் நாம் பார்க்கும்போது நம்முடைய மனசுல ஒரு பயம் வரும், எதிர்காலத்தில் நம்ம என்னென்ன செய்ய போறோம், இப்படியெல்லாம் நடக்குது உலகத்துல, என்னெல்லாம் நம்ம நடக்க போகுது, நம்முடைய குழந்தைகளுடைய நிலைமை என்ன ஆகும், நமக்கு பின்னால் நம்முடைய குழந்தைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகும்னு நினைக்கிறோம். ஆனால் குர்ஆன் ஓதினால் அல்லாஹ் தஆலா நிம்மதியை தான் கொடுப்பான். அதுவும் அல்லாஹ் சொன்ன செய்திகள் தான். ஆனால் குர்ஆன் ஓதினால் நம்முடைய மனதில் பயம் வராது, அமலுடைய தேட்டம் வரும், அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை அதிகரிக்கும், நம்முடைய மனதில் நிம்மதி இருக்கும். இதுதான் குர்ஆனுடைய மிகப்பெரிய ஒரு தனித்துவம். அப்படிப்பட்ட குர்ஆனை நாம் நம்முடைய தொடர்பு இப்படிப்பட்ட குர்ஆனோடு இருக்கும்போதுதான் நாம் அல்லாஹ்வினுடைய இறை நேசர்களாக ஆக முடியும். முதலாவது விஷயம். இரண்டாவது விஷயம், நஃபிலான இபாதத்துகள் செய்ய வேண்டும். நஃபிலான வணக்கங்கள் அதிகமாக நாம் நேரங்களை செலவழிக்க வேண்டும். நம்முடைய நம்முடைய இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையில் குழப்பமான இந்த நேரத்தில் சூழ்நிலைகளில் நாம் அல்லாஹ்வினுடைய நேசர்களாக ஆக முடியுமா என்று பார்த்தால் கண்டிப்பாக ஆக முடியும். அதில் முதலாவது விஷயம் குர்ஆனுடைய தொடர்புடையவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது விஷயம் நஃபிலான இபாதத்துகள் செய்ய வேண்டும். ஃபர்லான தொழுகை என்பது அது வேறு, ஃபர்லான நோன்புகள் வேறு, ஜகாத்துகள், சதகாக்கள், ஜகாத்துகள், ஹஜ்ஜுகள் எல்லாம் இது ஃபர்லான கடமைகள். அதுவல்லாமல் நஃபிலான இபாதத்துகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள் எப்படி பக்குவப்படுத்தினார்கள்? மக்ரீபிலிருந்து இஷா வரையிலும் இருபது ரக்காத்துகளை தொழுவார்கள். சஹாபாக்கள் இருபது ரக்காத்துகளை தொழுவார்கள். மக்ரீபிலிருந்து இஷா வரையிலும் இருபது ரக்காத்துகளை தொழுகுவார்கள்.
நாம் ரமதானில் மட்டும்தான் தொழுகிறோம். ஆனால் சஹாபாக்கள் பன்னெண்டு மாதங்களும் தொழுவார்கள். ரமதானுடைய மாதத்தில் இஃப்தாருடைய நேரத்திற்கு பிறகு சிறிது ஓய்வு எடுத்த பிறகு இஷாவுக்கு பிறகு தொழுகுவார்கள். அதுதான் இன்று நாம் தராவியாக தொழுது கொண்டிருக்கிறோம். சஹாபாக்களுடைய நிலை மக்ரீபில் இருந்து இஷா வரையும் தொழுகையில் இருப்பார், நஃபிலான இபாதத்துகளில் இருப்பார்கள். இப்படி நம்முடைய நேரங்களை வெறுமன ஃபரலில் மட்டும் செலவு செய்துவிட்டு நஃபிலான எந்த அமல்களும் செய்யாவிட்டாலும் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெற முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதன் நஃபிலான இபாதத்துகள் செய்கிறான், செய்து செய்து அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை அடைகிறான், அல்லாஹு தாலா அவன் மீது பிரியம் கொள்கிறான். ஒரு மனிதன் நஃபிலான இபாதத்துகள் செய்து செய்து அவன் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறும்போது அல்லாஹு தாலா அவன் மீது நேசம் வைக்கிறான். நேசம் வைத்த பிறகு அல்லாஹ் கூறுகிறான், அல்லாஹ் கூறுகிறான், ஹத்தா அகூன சமஉ அல்லதி யஸ்மஉ லஹு யஸ்மஉ பிஹி, அந்த அடியான் எதை கேட்கிறானோ அந்த கேட்கக்கூடிய காதாக அல்லாஹ் ஆகுகிறான். நாம் அல்லாஹ்வுக்கு இபாதத்துகள் செய்து செய்து அல்லாஹ் எப்படி ஆகுகிறான், நம் மீது பிரியம் கொண்டு ஹத்தா அகூன சமஉ அல்லதி யஸ்மஉ பிஹி, அந்த அடியான் எதை கேட்கிறானோ அது அல்லாஹ்வுடைய காதாக கேட்கிறான். நல்ல விஷயங்களை மட்டும்தான் கேட்பான். வபஸரஹு அல்லதி யப்சுரு பிஹி, அவன் எதை பார்க்கிறானோ அல்லாஹ் அல்லாஹ் பார்க்கக்கூடிய பார்வையாக பார்க்கிறான், நல்ல காரியங்களை மட்டும் பார்க்கிறான். வயதஹு அல்லதி யப்திஷு பிஹி யப்திஷு பிஹா, அவன் எதை பிடிக்கிறானோ அது அல்லாஹ்வுடைய கரமாக பிடிக்கிறான். அவன் எங்கு நடக்கிறானோ அல்லாஹ் அல்லாஹ்வுடைய பாதையில் நடக்கிறான். இப்படி அல்லாஹு தாலா கடைசியாக அல்லாஹ் கூறுகிறான், அவனுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் கேட்டான் உடனடியாக அல்லாஹ் கொடுக்கிறான். அவனுக்கு ஏதாவது உதவி கேட்டால், உதவி தேடினால் அல்லாஹ் உடனடியாக கொடுக்கிறான். இந்த பாக்கியம் எப்பொழுது கிடைக்கும்? நாம் அல்லாஹுக்கு நஃபிலான இபாதத்துகள் செய்ய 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 செய்யதான் அல்லாஹ் மீது அல்லாஹ் நம் மீது பிரியத்தை ஏற்படுகிறான். அல்லாஹ்வின் மீது நம் அல்லாஹ்வின் மீ அல்லாஹ்வுடைய பிரியம் நம் மீது ஏற்படும். அல்லாஹ் சொல்லுவான், ஜிப்ரீலே, இந்த அடியானை நான் பிரியப்படுகிறேன், நீங்களும் பிரியப்படுங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படப்பிறப்பு சொல்லுங்கள் அவனை பிரியப்படுவதற்காக. அல்லாஹு தாலா நஃபிலான இபாதத்துகளில் இவ்வளோ பெரிய ஒரு சக்தியை வைத்திருக்கிறான். இந்த நஃபிலான இபாதத்துகளின் மூலமாக நாம் அல்லாஹினுடைய நேசத்தை பெற முடியும். மூன்றாவது விஷயம் தவாமு திக்ரில்லா, எல்லா நேரங்களிலும் அல்லாஹினுடைய திக்ரில் இருக்க வேண்டும். நம்ம கடையில் இருந்தாலும் சரி, ஏதாவது நடந்து போகிறோம், உட்கார்ந்து இருக்கிறோம், படுத்திருக்கிறோம், எங்க இருந்தாலும் சரி, திக்ரு செய்வதற்கு தடையே கிடையாது. பாத்ரூமில் மட்டும்தான் செய்யக்கூடாது. மற்ற எல்லா இடங்களிலும் திக்ரு செய்யலாம், அனுமதி இருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுவார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பற்றி, கான யதுகுருல்லாஹ அலா குல்லி அஹ்யானின், எல்லா நேரங்களிலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வை திக்ரு செய்பவர்களாக தான் இருந்தார்கள். சஹாபாக்கள் சொல்லுவார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஜ்லிஸில் அமர்ந்திருந்தால் பேசிட்டே இருப்பாங்க. பேசின பிறகு ஏதாவது இடைவெளி கிடைத்தால் அவருடைய நாவல் அசைந்து கொண்டிருக்கும்.
அவருடைய நாவுகள் அசைந்து கொண்டிருக்கும். என்னன்னு பக்கத்துல போய் கேட்டா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவார்கள், அல்ஹம் சுப்ஹானக சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக, யா அல்லாஹ் நீதான் பரிசுத்தமானவன், உனக்கு புகழ் அனைத்தும் உனக்குரியது, அல்லாஹும்ம கஃபிர்லி, என்னை மன்னித்து விடு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது இடையில் இடைவெளி கிடைச்சா அப்படி இந்த வார்த்தையை சொல்லுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள், முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டவர்கள். ஆனால் சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் பாவத்திற்கு மன்னிப்பு அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். இன்று நம்முடைய நேரங்கள் எல்லாம் பல நேரங்கள் அப்படி வீணா கழிந்து கொண்டிருக்கிறது. நாம் வியாபாரத்தில் இருந்தாலும் இது போன்ற திக்ருகளை செய்து கொண்டே இருக்கலாம். நாம் அல்லாஹ்வினுடைய நேசத்தை அடைய வேண்டும், இறை நேசர்களாக ஆக வேண்டுமானால் மூன்றாவது விஷயம் நாம் அதிகமாக அல்லாஹ்வுக்கு திக்ர் செய்வது. நான்காவது விஷயம், அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதை நம்முடைய மனோ இச்சை எதை விரும்புகிறதோ அதை விட முற்படுத்த வேண்டும். உதாரணத்திற்கு ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்படுது, ஃபஜ்ருடைய பாங்கு சொல்லப்படுகிறது, பாங்குடைய சப்தமும் கேட்கிறார், தூக்கத்தில் இருக்கவர் கேட்கிறார். இரவு ஃபுல்லா தூக்கமே இல்லை. அந்த சஹருடைய நேரம் எப்படிப்பட்ட நேரம் அப்படின்னா, எவ்வளோ தூக்கமே இல்லாம இருந்தாலும் சஹருடைய நேரத்தில் தூக்கம் வந்துடும். அல்லாஹ் அவ்வளவு ராகத்தான ஒரு நேரம், ஒரு அமைதியான ஒரு நேரம் அது. அல்லாஹ் தஆலா நிம்மதியான தூக்கத்தை கொடுப்பான். இரவு ஃபுல்லா முடித்திருந்தார், கடைசி நேரம் ஃபஜ்ருடைய நேரத்தில் தூக்கம் வருது, அதான் சொல்லப்படுகிறது, அதானுடைய சப்தமும் கேட்கிறார். இப்ப மனசு சொல்லும், இரவு ஃபுல்லா முழிச்சிட்டு தான் இருந்தேன், தூக்கமே வரல, இரவு ஃபுல்லா முழிச்சிட்டே தான் இருந்தேன், தூக்கம் வரல, ஃபஜ்ருடைய நேரம் வந்துருச்சு, இப்பதான் தூக்கம் வருது, இப்பதான் ஃபஜ்ருடைய நேரம் ஆரம்பமாக இருக்குது, கடைசி நேரத்திலிருந்து நான் தொழுதுகிறேன், கடைசி நேரத்தில் எழுந்து நான் தொழுதுகிறேன் என்று படுத்தா ஃபஜ்ருடைய தொழுகை கலாவாக ஆகிவிடும். அல்லாஹ் சொல்கிறான், பாங்கு சொல்லப்பட்டால் அது முஅத்தினுடைய வார்த்தை அல்ல, முஅத்தினுடைய வார்த்தை அல்ல. அஸ்ஸலாத்து ஹைரும் மினன் நௌம், தொழுகை தூக்கத்தை விட மேன்மையானது, மேலானது. அது அல்லாஹ்வினுடைய வார்த்தை. தூக்கம் அந்த நேரத்தில் இல்லை என்றால் வேறு நேரத்தில் வந்துவிடும். ஆனால் ஃபஜ்ருடைய நேரம் முடிந்து விட்டால் திரும்ப கதாவாக தான் தொழ வேண்டும். அல்லாஹ்வினுடைய எல்லா காரியத்திலும் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான், நம்முடைய மனோ இச்சை என்ன சொல்கிறது, நாம் அல்லாஹ்வினுடைய விருப்பத்தின்படி அமல் செய்ய வேண்டும். நிக்காவாக இருந்தாலும் சரி, நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதை தான் செய்ய வேண்டும். ஒரு மனிதனுக்கு பழக்கம் இருக்கிறது, பொய் சொல்லி வியாபாரம் செய்கிற பழக்கம் இருக்கிறது, அதாவது சூது சூதாடக்கூடிய பழக்கம் இருக்கிறது, மது அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கிறது. எல்லாத்துக்கும் ஒரு காரணம் வைத்திருப்பார்.
என்ன சொன்னாலும் ஏதாவது ஒரு காரணம் சொல்லிக் கொண்டே இருப்பார்கள். அதுவெல்லாம் அவர்களுடைய மனோ இச்சை. ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், மது அருந்துவது ஹராம், பொய் சொல்லுவது ஹராம், மோசடி செய்வது ஹராம், இது அல்லாஹினுடைய விருப்பம். இப்படி எல்லா காரியங்களிலும் நம்முடைய மன இச்சையை விட அல்லாஹினுடைய விருப்பத்தை முற்படுத்தும் போது அல்லாஹினுடைய நேசத்தை பெற்றவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை நேசிக்கிறான். அல்லாஹ்வுடைய நேசம் இறை நேசர்களாக நாம் ஆகிறோம் என்பதாக உலமாக்கள் கூறுகிறார்கள். ஐந்தாவது விஷயம், அதே போன்று இந்த ஃபஜ்ருடைய நேரத்தில் நாம உறங்கக்கூடிய அந்த நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எவ்வளவு பெரிய சுப செய்தி சொன்னார்கள். பஷ்ஷிரில் மஷாயின் பஷ்ஷிரில் மஷாயின் ஃபி துலமிலில் மசாஜித், மஸ்ஜிதுகளுக்கு அந்த இருளுடைய நேரத்தில் வருபவர்களுக்கு சுப செய்தி உண்டாகட்டும். என்ன சுப செய்தி? பினூரி தாமி இலா யௌமில் கியாமா, அந்த மஹ்ஷருடைய நாளில், மறுமையினுடைய நாளில் எங்கேயும் ஒளி இருக்காது. அந்த ஒளி இல்லாத நாளில் அல்லாஹு தாலா யாரு பள்ளிக்காக அந்த இருளில் வருகிறாரோ அவருக்கு ஒளியை கொண்டு, பூரண ஒளியை கொண்டு சுப செய்தி சொல்லுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அது ஃபஜ்ருடைய தொழுகையில் அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக ஐந்தாவது அமல், நாம் அல்லாஹ்வுக்காக சிறிது நேரத்தை ஒதுக்கி முராகபா செய்ய வேண்டும். முராகபா செய்ய வேண்டும், சுய விசாரணை செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ரிலும் ஃபஜ்ருக்கு முடித்த பிறகு இஷ்ராக் வரையிலும் அப்படியே ஒரு இடத்தில் அமர்ந்திருப்பார்கள். மகரி அசருக்கு பிறகு அசரிலிருந்து மகரிப் வரையிலும் அமர்ந்திருப்பார்கள். முராகபானா என்ன? பெரியார்கள் எல்லாம் இந்த சூஃபியாக்களுடைய வழிமுறைகள் உண்டு, அந்த அவர்கள் சொல்லக்கூடிய அமல்கள் உண்டு முராகபா. சில தரீகாவில் இப்படியும் இருக்கிறது, பல தரீகாக்கள் இருக்கிறது. ஷிஸ்தியா, நக்ஷபந்தியா, இப்படி பல தரீகாக்கள். அந்த நக்ஷபந்தியாவோட தரீகாவில் அவர்கள் கொடுக்கக்கூடிய அமலை என்ன அப்படின்னா முராகபா என்ற அமல் மட்டும்தான் அதிகமா இருக்கும். திக்ர் எல்லாம் கம்மி தான், முராகபா என்ற அமல் மட்டும்தான் அதிகமா இருக்கும். அந்த என்ன அமல் அப்படின்னா, காலையிலிருந்து நம்ம என்னெல்லாம் பாவம் செஞ்சோம், நான் என்னெல்லாம் பாவம் செஞ்சு கொண்டிருக்கிறேன், நான் என்ன நன்மை செய்கிறேன், அல்லாஹ்வினுடைய மகத்துவம் எவ்வளோ, அல்லாஹ் எவ்வளோ மகத்துவம் மிக்கவன், சக்தி மிக்கவன், அப்படி எந்த ஒரு சிந்தனையும் இல்லாமல் உலகத்தினுடைய எல்லா சிந்தனையும் தூக்கி எறிந்து விட்டு ஒரு இடத்தில் அமைதியாக அமர்ந்து நாம் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் நாம் யோசிப்பது, சிந்தித்து பார்ப்பது. நான் இவ்வளவு பாவங்களை செய்துட்டேனே, நான் இவ்வளவு பாவங்களை செய்து விட்டேனே, அடுத்து நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன். காலையிலிருந்து இரவு வரைக்கும், இரவு படுக்கும் போது சொல்லுவார்கள், படுக்கிற படுப்பதற்கு முன்னால் இரண்டு ரக்கா தொழுது விட்டு முராகபா செய்து விட்டு படுக்க வேண்டும். காலையிலிருந்து நான் என்னென்னலாம் அமல் செய்த, என்னென்ன நன்காரியங்கள்லாம் செய்த, என்னென்ன பாவங்கள்லாம் செய்த, இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு அதை செய்ய மாட்டேன், இந்த நல்ல அமலை நான் அதிகமாக்குவேன், இந்த பாவத்தை நான் விடுவேன் என்று நிய்யத் செய்வது, இப்படிப்பட்ட ஒரு அமல் தான் முராகபாவுடைய அமல்.
இந்த ஐந்து காரியங்களை நாம் செய்வோமேயானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வினுடைய நேசத்தை பெற்றவர்களாக ஆக முடியும். முதலாவது விஷயம், நம்முடைய தொடர்பு குர்ஆனோடு இருக்க வேண்டும். யாருக்கு குர்ஆன் தெரியல, ஒண்ணுமே இல்லை, வெக்கப்படுவதற்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. உலகத்துல ஏதாவது வியாபாரம் தெரியல, நம்ம செய்யக்கூடிய தொழில் தெரியலன்னா எல்லா யார்கிட்டயா இருந்தாலும் கேட்கிறோம், அதுக்கு வெக்கப்படுறதே கிடையாது. அல்லாஹ்வினுடைய குர்ஆனு, குர்ஆன் உடனே அல்லாஹ் அதுல எவ்வளவு பெரிய நன்மையை வைத்திருக்கிறான், இதுக்குள்ள வெக்கமே படக்கூடாது. இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ வந்து கேளுங்க, இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பா குர்ஆன் கற்பிக்கப்படும். முதலாவது அல்லாஹ்வினுடைய குர்ஆனோடு தொடர்புடையதாக இருக்க வேண்டும். இரண்டாவது நஃபிலான இபாதத்துகள் அதிகமாக செய்ய வேண்டும். மூன்றாவது விஷயம், திக்ருகளை அதிகமாக செய்ய வேண்டும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம், சும்மா இருக்கும் போதெல்லாம் திக்ரு செய்துகிட்டே இருக்கணும். நான்காவது விஷயம், நம்முடைய மன இச்சை என்ன சொல்கிறதோ அதற்கு மாற்றமாக அல்லாஹ்வினுடைய விஷயம் என்னவோ எல்லா காரியங்களிலும் அதுதான் முற்படுத்த வேண்டும். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கிறான் அதுதான் நான் செய்வேன், என்னுடைய மன இச்சைக்கு நான் கட்டுப்பட மாட்டேன். ஐந்தாவது விஷயம் முராகபா. ஒரு நாளில் குறைந்தபட்சம் ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் நாம் என்னென்னலாம் பாவம் செஞ்சுட்டு இருக்கிறோம், இந்த பாவத்தை விடணும், நான் என்ன நன்மை நல்ல அமல் செஞ்சுட்டு இருக்கிறேன், அந்த நல்ல அமலை நான் அதிகப்படுத்தணும் என்ற இந்த ஐந்து அமல்களையும் உலமாக்கள் சொல்வது போன்று நாம் கடைபிடிப்போமேயானால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுக்கு பிரியமானவர்களாக அல்லாஹ் தஆலா நம்மை ஆக்குவான் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மரணிக்கும் போது கலிமாவோடு மரணத்தை நசீபாக்குவானாக. மேலும் அவன் பொருந்தி கொள்ள நிலையிலே, அவன் பிரியப்பட்ட நிலையில், அவனுக்கு பிடிக்க பிடித்தமான அடியார்களுடைய கூட்டத்தில் அல்லாஹு தஆலா மஹ்ஷருடைய மைதானத்தில் சுவர்க்கத்திலும் அல்லாஹு தஆலா ஒன்று சேர்த்து வைத்திருப்பானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா.